உன் கையால எனக்கு குங்குமம் வச்சிருக்கேன். நீ என் கூட இருப்பியோன்னா?
உன் கூட பிறந்ததே உன் கூட இருக்க தாண்டி அம்மா. நீ கும்பிடுற ராமரும் மகமாயும் உன் கூடவே இருக்கும்போது நாங்க யாரும் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன?
நான் ஏன் ராமரை கும்பிடுறேன்னு தெரியுமா? காரணத்தோடதான். சீதையா பிரிவுல தவிக்கிறேனே, ராமராய ஆம்படையா இருக்கணும்னு தான். எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதான் தான் தினமும் ஸ்ரீராமஜி எழுதிட்டு இருக்க. இருந்தாலும் ஆபரேஷன் தான் எனக்கு பயமா இருக்குன்னா.
ஒரு சின்ன ஆபரேஷன், இதுக்கு போய் பயப்படுறடி அம்மா.
நான் ஆபரேஷனுக்கு மட்டும் பயப்படல, அந்த தியாகம் இருந்து செய்ய வேண்டிய ஆபரேஷனை இந்த தியாகம் செய்யறாருன்னு தான் பயமா இருக்கு. இத்தனை நாள் காது கேட்காத வரைக்கும் யார் எது சொன்னாலும் கவலைப்படாம இருந்துட்டேன்.
இவ ஏண்டா எல்லாத்தையும் பூத கண்ணாடி வச்சு பாக்குறாளோ, சும்மா மனசை போட்டு குழப்பிக்கிறான். இவளுக்கு காது கேட்காதான்னு நாம எல்லாரும் கவலைப்பட்டு இருக்கோம். என்ன நீங்க இவளுக்கு தைரியம் சொல்லுவேடா, நீங்களும் அவ கூட சேர்ந்து கண் கலங்கினா எப்படி?
மிஸ்டர் வாசு, டாக்ஸி ரெடி, புறப்படலாமா?
தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க ஒத்த பூணூலையும் போட்டுட்டு இப்படி எதிர்த்தாப்புல வரக்கூடாது. இந்த பாருங்க, நீங்க அகிலா அழைச்சிட்டு வாங்க. நான் நம்ம ராஜம்மா மாமி கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். நம்ம ஆத்து வாசல்ல டாக்ஸில ஏறச்ச சகுனம் பார்த்து எதிர்த்தாப்புல 6 பெற்றவ நிறைஞ்ச சுமங்கலி. என்ன வாங்க வாங்க.
அகிலா, இல்ல.
என்ன தைரியம் இருந்தா நீ சேர்ந்து என்ன மோசம் பண்ணிருப்ப. எவ்வளவு பெரிய குற்றத்தை கூட மன்னிச்சிடுவேன். ஆனா ஒரு சின்ன பொய் சொன்னா பொறுத்துக்க.
தியாகு, உன் வாழ்க்கையே நாசமா போயிடுத்தே. இந்த செவிட்ட கொண்டு உன் தலையில கட்டிவிட்டாளே. இவன் அண்ணன் வாசு பிடி கொடுக்காம விட்டுட்டு நழுவுனதே இந்த விஷயத்தை மூடி மறைக்கத்தான்.
இருந்தா குட்டு வெளிப்பட்டு மாட்டிக்குமே தான் ஓடிட்டா. நாசமா போறவா.
என்னடி இது இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேள்?
காலம் பூராவும் தலைகுனிய வச்சுட்டாளே. எல்லாரையும் வாரி கலாட்டா பண்ணி வயித்தெரிச்சல கொட்டுவேன். இப்போ என் ஆம்படையாலே செவிடுன்னு தெரிஞ்சா என் காது கிழிய கலாட்டா பண்ணி தூக்கு போட்டுக்கிற மாதிரி செஞ்சிடுவாளே. என் மானமே போச்சு.
எழுந்துடி. காலில் விழுந்தா காது செவிடுங்கிறத மன்னிச்சிருவேன் டிராமா போடுறியா? உங்க அண்ணாவும் மணியும் சொல்லி கொடுத்த நாடகமா?
இப்ப அழறடி நாயே, அப்ப கல்யாணத்தை பத்தி சொல்றதானே? என்னடி நீலி கண்ணீர் வடிச்சு காட்டுற? இல்ல, இதுக்கெல்லாம் நாம செய்ய மாட்டேன். ஓடி வெளியே.
என்ன அடிங்கோ, கொன்னுடுங்கோ, நடுவாசல்ல தள்ளிடாதீங்கோ, என் கழுத்தை நெரிச்சு போட்டுடுங்கோ. என் கழுத்துல நீங்க கட்டின தாலியோட உங்க காலடியிலேயே உயிரை விட்டுடுறேன். தயவு செஞ்சு என்ன ஆத்த விட்டு அனுப்பிச்சிடாதீங்கோ. நான் எத்தனையோ தடவை படிச்சு படிச்சு எங்க அண்ணா கிட்ட சொன்னேன், எனக்கு காது கேட்காதுன்னு சொல்லிடுன்னு. கேட்க மாட்டேன்னு.
இப்ப புரியறதாடா? கூட்டி கழிச்சு பேசிட்டு தான் எல்லாம் நடந்திருக்கு.
ஏன் பேசிட்டு நிக்கிற? அடுத்த பஸ்ல வாத்துக்கு அனுப்பு, அவ அண்ணா வரட்டும், வெட்டி போட்டுடுறேன்.
இந்த லட்சணத்தை தாராளமா சீர் குடுக்கறாளாம். தீந்து வாரம் இல்லாத செவிட்டை ஏமாத்தி தள்ள கிளப்பாகாத சரக்குக்கு தலை தீபாவளி ஒரு கேடா. சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல சாப கேடா வந்து தொலைஞ்சியடி பாவி.
இவளை முதல்ல துரத்து. என் கண் முன்னாடி நின்னா வர்ற கோபத்துல கழுத்து நெரிச்சு கொண்டுடும்.
ஏண்டா தியாகு, நடந்தது நடந்து போச்சு. இதுவே கல்யாணமான அப்புறம் இங்க வந்து அவளுக்கு செவிடா இருந்தா என்னடா பண்ணுவேன்? ஏண்டா இப்படி குதிக்கிற?
குதிக்கல, கொதிக்கிறேன். ஏன் முன்னாடியே உண்மையை சொல்லல? தலை தீபாவளியாது, தலையில இழி விழுந்த தீபாவளி. ஆம்படையான் பொண்டாட்டிங்கிற உறவுக்கு தலையில எண்ணெய் தேய்ச்சி முழுகாச்சு. நான் திரும்பி வர்றதுக்குள்ள இந்த செவிட்டு நாயை அடிச்சு துரத்தணும். இல்ல நீயே விளக்குமாறு, உன் கையில ஒரு விளக்குமாறா? அம்மா அம்மா அம்மா!
ராத்திரி பூரா எங்கடா போயிருந்த?
வீடே நரகமாயிட்ட அப்புறம் எங்க போனா யாருக்கு என்ன? அவளை ஏன் என்ன அனுப்பல?
அவளை எங்க அனுப்ப சொல்ற? தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு, அவதான் தப்பு பண்ணிட்டா. நாமளும் தப்பு பண்ணணுமா? அவளை அடிச்சு விரட்டிட்டோம்னா ஊர்ல 4 பேர் நம்மளை பத்தி ஏதாவது பேச மாட்டாளா?
ஆமாண்டா, அவ பாட்டு இருந்துட்டு போட்டோம், நீ எப்பவும் போல இருந்துட்டு போயே. உன் தலை எழுத்த நினைச்சுக்கோ. ரெண்டு வேளை சாத்த போட்டு ஆத்தோட இருந்து தொலையட்டும். என்ன பண்றது?
நீ என்ன வேணும்னாலும் செய், என் கண் முன்னாடி அவ நிழல் கூட படக்கூடாது.
ராத்திரி போன புள்ள இப்பதான் வர. தலையில ஒரு கை எண்ணெய வச்சுட்டு ஸ்நானம் பண்ணும். போடா.
அதுக்கும் சேர்த்தா
ஏமா அவங்கதான் அவளை பிறந்தாத்துக்கு அனுப்புன்னு அழுத்தமா சொல்லிட்டாரே, அனுப்பி தொலைய. ஏன் உனக்கு அந்த செவிடு மேல அனுதாபம்? வேலைக்காரி கோச்சுட்டு வேலைக்கு வரல, சமையலுக்கு ஆள் தேவை. நீங்க எல்லாம் துரும்ப கிள்ளி துரும்புல போட மாட்டேல. வேலை ஏவத்தான் தெரியுமே ஒழிய வேலை செய்ய தெரியாதே. அதனாலதான் போட்டதை சாப்பிட்டுட்டு சம்பளம் இல்லாம வேலை செய்வாளேன்னு இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். எப்படி ஏண்டி புடவை வளர்த்துற சாக்குல எத்தனை நாள் அங்க நின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்ப? இந்தா இத புடி, அங்க அவன் உட்கார்ந்து இருக்கான், கொண்டு போய் குடு போ.
இன்னைக்கு வரலட்சுமி நோம்பு, நம்மாத்துல
வரலட்சுமியாவது வந்த லட்சுமியாவது சீக்கிரமா அவன்கிட்ட கொண்டு போய் கொடு, அவன் கோச்சுக்கு போறான். போடினா.
காஃபியா இது? கஷாயம் மாதிரி இருக்கு.
நீங்க என்ன வெய்யல ஆசீர்வாதம் பண்றேன், அப்படிதான் என் மனசுல படுறது.
செவிட்ட கட்டிட்டு மாரடிக்கிறதுக்குள்ள போரும் போரும் ஆயிடுறது. இன்னும் என்னடி பண்ணிட்டு இருக்க? அப்பளத்தை பொரிச்செடுக்க இத்தனை நாழியா? சனியன, நான் சொல்றது உன் காதுல விழல. உன்னோட என் பிராணம் போறதுடி. சீக்கிரமா கீழே இறக்கி வைடி. ஐயோ, என்ன விக்கிற விலையில இப்படி கீழே கொட்டிட்டியே. ஏண்டி, உனக்கு காதுதான் கேட்காம போச்சுன்னா கையுமா விளங்காம போயிடுத்து. உனக்கு என்ன பண்ண தீராது. என்னடி கை எரியறதா? வாடி வாடி இங்க. எரிச்சல் நிக்கும். காத்தடி, இது கூட நான் சொல்லி கொடுக்கணும். ஐயோ நொய்யோ நொய்யோ பப்பா இவா. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் சரியா போயிடும். இதே சாக்கா வச்சிருந்தா அப்படியே உட்காந்துராத. வடுமாங்க போடணும், மிளகாய தனியா அரைச்சு வை. மிளகாய அரைச்சு வை, புரியுறதா?
டே டே டே, இங்க் ஏன்டா வேஸ்ட் பண்ற? ம்.
அன்புள்ள அண்ணாவுக்கு அகிலா அநேக நமஸ்காரம். க்ஷேமம் க்ஷேமத்திற்கு எழுதவும். மண்ணி சௌக்கியமா இருக்காளா? கேட்டதா சொல்லு. இங்க என்ன நன்னா வச்சுட்டு இருக்கா, ரொம்ப பிரியமா இருக்கா. ஒரு வேலையும் செய்ய விடுறதில்ல. மாமியாராத்துல ரொம்ப நன்னா இருக்கேன். என்னை பத்தி கவலையே பட வேண்டாம். இப்படிக்கு உன் பிரியமுள்ள அகிலா.
Very good. அவ நல்லா இருக்கிறதா அவ கைப்பட ஒரு லெட்டர் எழுதி போட்டா அது போருண்டி எனக்கு.
உங்க நல்ல மனசுக்கு அவ எங்க இருந்தாலும் நன்னா தான் இருப்பா.
அடடே, நீ கூட சில சமயத்துல ரொம்ப நல்லா பேசுறீங்க.
போறோம் போறோம்.
கை இப்படி இருக்கும்போது இந்த காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு அழறியாமா?
மிளகா அரைக்கிறப்ப கண்ணுல தண்ணி வந்தா அதுக்கு பேரு அழுக இல்ல. ஆமா, உங்களுக்கு என்ன இங்க வேலை? உள்ள போங்க.
நான் ஒளிஞ்சுக்கிறேன், அம்மா வந்தா சொல்லாத.
அண்ணி, குமார் இங்க வந்தானா? குமார, குமார், குமார், ஐயோ குமார்.
உன் செவிட்டு தங்கையோட கத்தி கத்தி எனக்கு ஹார்ட்டே வீக்கா போயிடுது. என் பேர குழந்தை தண்ணி தொட்டில விழுந்து அலறின்னு இருந்தப்போ தெய்வாதீனமா என் பொண்ணு அங்க போனா குழந்தை பொழைச்சு நுடுத்து.
இனிமே ஒரு நிமிஷம் கூட இவங்க இருக்க கூடாது. இப்பவே கூட்டிட்டு போயிடுங்க.
ஏதோ தெரியாதனமா
நாங்க தான் தெரியாதனமா மாட்டினுட்டோம். இந்த செவிட்டால ஏகப்பட்ட விபரீதம் நடக்கிறது. என் பேர குழந்தைக்கு ஆனதோட நிக்கட்டும்.
இந்த ஒரு தடவை மட்டும்.
இப்ப நீ அழைச்சிட்டு போறியா இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா?
அடியோ திட்டோ எல்லாத்தையும் சந்தோஷமா வாங்கிட்டு வீட்டுக்காரரோட இருக்கிறதா ஒரு பொண்ணுக்கு பெருமை. கல்யாணம் ஆன கையோட புருஷன் இழந்து விதவையா வாழ்ந்துடலாம். ஆனா புருஷனை பிரிஞ்சு வாழ வெட்டியா இருக்கிறது, அடுத்த வாழ்க்கை என்னை பத்தி தெரியாம இருக்கிறதுக்கு எங்க அண்ணாவும் மண்ணியும் படுற கஷ்டம் அந்த பகவானுக்கு தான் தெரியும். இந்தாங்க பழசெல்லாம் தொடச்சுங்க. இந்த கர்ச்சிப்ப அங்கேயே விட்டு வந்துட்டேன்.
இதை கொடுக்க நீங்க வரணுமா? கட்சிக்கு தானே. ஆமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். கல்யாணம் ஆயிட்டு இங்கேயே இருக்கேன். கல்யாணம் ஆயிட்டு இங்கேயே ஏன் இருக்கேன்?
கல்யாணம் பண்ணிட்டு
இங்கேயே இருக்கேன்.
இங்கேயே இருக்கேன்னு கேக்குறேளா?
ஏண்டிமா நல்லா சமைச்சு ஏறினா?
ஓ, நல்லா சமைப்பா, குடும்ப பாங்கான பொண்ணு. நீங்க பதில் சொல்றேன், பொண்ணு வாய் திறந்து பேச மாட்டாளா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கேட்ட கேள்விக்கு வெடுக்கு வெடுக்குன்னு பதில் சொல்லுவோம்.
ஸ்லோகம் எல்லாம் தெரியுமாம்மா?
ஸ்லோகம் எல்லாம் தெரியுமான்னு கேக்குறா. பாட்டு பாடுவாளோ?
படிச்சிருக்கேன், SSLC வரைக்கும்.
பூ தொடுக்க தெரியுமா?
தையல் கிளாஸ்ல சேர்ந்து டிப்ளமோ வாங்கியிருக்கேன். அது வந்து இந்த தையல் கிளாஸ்ல துணியிலேயே பூ வேலையெல்லாம் பண்றாளே, அதெல்லாம் நல்லா கத்துட்டு இருக்கா. அத சொல்றா.
என் பையனை பிடிச்சிருக்கா?
இல்ல. பிடிச்சிருக்கான்னு கேக்குறா. நான் எங்க ஹிந்தி படிச்சிருக்கேன்.
நாங்க சொல்றது காதுல விழலியா?
நீ காது கேட்காது மாமா.
நினைச்ச இந்த மனுஷன் அருணகிரிநாதருக்கு முருகன் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுத்த மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை ரிப்பீட் பண்ணும் போதே சந்தேகப்பட்ட.
கொஞ்சம் ஏமாந்துருந்தா இந்த செவிட்டை இவன் தலையில கட்டியிருப்பான்.
மன்னிக்கணும், தரகர் சாமிநாதன் அவர் செவிடுங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்லலையா? சொல்லி இருந்தா டாக்ஸி சர்வீஸ் இருந்து லாங்கி எங்க வரும்? இந்த மாதிரி செவிடு குருடெல்லாம் கல்யாண மார்க்கெட்ல விலை போறதே கஷ்டம். வேற எவனாவது இழுச்ச வாயன் வருவான், அவன் தலையில கட்டுங்க.
எங்க போறா?
உன் ஹிந்தி கிளாஸுக்கு டியூஷன் ஃபீஸ் நான் சொல்றது நீ கொஞ்சம் கேட்ட. வர்ற தையில உன் தங்க கழுத்துல தாலி கயிறு ஏறும்.
அவர்கிட்ட என்ன கேள்வி? நீங்க சொல்லுங்க, கேட்க சொல்றேன்.
இவளை பொறுத்த வரையில நான் ஒரு பூம்பு மாடுதான். ஒரு வரன் சிக்கி இருக்கு பாலக்காட்டு பக்கம். பையனுக்கு மாசம் 1500 ரூபாய் சம்பளம். அப்பா அம்மா இருக்க.
கூட பிறந்தவா?
எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுத்து. அசோக் நல்ல வீடு கட்டின்னு இருக்கா.
ஓஹோ, பையனை பத்தி விசேஷமா சொல்லிட்டு, ஆனா என் தங்கையோட
காது செவிடுங்கிறத சொல்லாம மறைக்கணும். அது உன் கையில தான் இருக்கு. மூச்சு விடாத, பேசாம இரு, மத்ததை நான் செய்யறேன்.
இவர் என்ன தர்மபுத்திரனுக்கு தாயாதியா இல்ல ஹரிச்சந்திரனுக்கு தான் அத்தை புள்ளையா? அகிலாவை ஆத்த விட்டு அனுப்பணும்னா ஒரு பொய் சொல்றதுல தப்பு இல்ல.
நாளைக்கு அதனால ஏதாவது
சேத்த வாய் முடின்னு சும்மா இருக்கல, நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
இதுதான் பையன். உனக்கு பிடிச்சிருக்கா? எங்க வற்புறுத்தலுக்காக சொல்ல வேண்டாம். பிடிச்சா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு. பிடிச்சிருக்கா?
பிடிக்கிறதான்னு கேக்குறியா?
ஆமா.
என்ன என்ன கேள்வி? என்னை பொறுத்த வரைக்கும் பிடிக்கிறது பிடிக்கலங்கிற எண்ணத்துக்கே இடம் இல்லை. நீ யாரை பார்த்து சொல்றியோ அவளுக்கு கழுத்து நீட்ட நான் தயாரா இருக்கேன்.
சரிடிம்மா, நாளைக்கு அவனோட வாழ போற வழிதானே?
எனக்காக ஒரே ஒரு ஒத்தாசை பண்ண, நீ காது கேட்காதுன்னு முன்னாடியே அவகிட்ட சொல்லிடு.
தவளை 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 தன் வாயாலேயே கெடுன்னு சொல்லுவா. சரிடிமா, நீ டமார செவிடுன்னு நோட்டீஸ் அடிச்சு ஊர் பூரா விநியோகம் பண்ண சொல்லிடுற. சரிதான் தலையாட்டி தொலைங்கள.
சரி,
தரகர்கிட்ட முகூர்த்தத்துக்கு தேதி பார்க்க சொல்லுங்க.
என்னடி சொல்ற?
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, பேசாம இருங்கோ.
என்ன சம்பந்தியை கூப்பிட்டேடா? பாப்பா வாசு, இப்படி உட்கார்.
கட்டு சாதம் கூட கட்டிடுங்க.
கட்டில் மெத்தையெல்லாம் தயாரா இருக்கு. கட்டுச்சாத கூட நாளைக்கு தான் முடியும்.
இல்ல, இப்ப அந்த பழக்கம் எல்லாம் வேண்டாம், காலம் மாறிட்டோம்.
இதையெல்லாம் பப்ளிக் ஃபங்க்ஷனா கொண்டாடுறதே அசிங்கம்னு நினைக்கிற காலம் இது.
இப்ப நாங்க பொண்ணை அழிச்சுட்டு போறதா இல்ல, அடுத்த மாசம் தீபாவளி வருதே.
எதுக்கு வீணா ரெட்டை செலவு? அப்பவே பொண்ணு அழிச்சுன்னு போடுறோம்.
அப்பவே சாந்தி முகூர்த்தத்தை வச்சுக்கலாம்.
மாமி போன் இருக்கு. மாமா, அத்தை பேசுறா, இந்தாங்க.
ஹலோ,
யாரு? அகிலாவா? நான் தியாகு பேசுறேன். ஹலோ டார்லிங், எப்படி இருக்க?
நீங்க பேசுறது எனக்கு கேட்கல.
இதை விட எப்படி உறக்க பேசுறது? ஹலோ,
என்ன சொல்றேன்?
ஏற்கனவே உங்க அண்ணா தான் இந்த போன் நம்பர் கொடுத்தாரு.
நீங்க பேசுறது எனக்கு கேட்கல. லைன்ல ஏதோ மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன். அப்புறமா பேசுறேன்.
Hello hello hello. ஆசையா யாருக்கும் தெரியாம சினிமாவுக்கு கூப்பிடலான்னு போன் பண்ணேன். இந்த முக்கியமான நேரத்துல இந்த போன் வேற ஒர்க் பண்ணல, என்ன பண்றது?
விடிஞ்சா தீபாவளி, அகிலாவை கூட்டின்னு போய் புக்காத்துல விடணும்.
இனிமே முழுசா சம்பளம் வாங்க 3-4 வருஷம் ஆகும். எந்தெந்த விதத்துல கடன் வாங்கணுமோ அத்தனை ஆபீஸ்ல வாங்கியாச்சு. தங்க தல தீபாவளிக்கு தடபுடலாம் சீர்வரிசையும் பண்ண போறேன். இன்னும் ஆம்படையால் அடகு வைக்காதது ஒண்ணுதான் பாக்கி.
உனக்கு ஒரு வியாதிடி, செய்யறதெல்லாம் நல்லா செவரனே செய்வ, அப்புறம் தேள் கொட்டுற மாதிரி சொடுக்குன்னு எதையாவது சொல்லுவேன்.
ஆசை இருக்கு செய்யறதுக்கு, அதிர்ஷ்டம் இருக்கு வையறதுக்கு, என்ன பண்றது?
நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நடத்துது. நான் மாப்பிள்ளை எப்படியும் தலை தீபாவளிக்கு இங்க வருவார். அவர் கையில காலில் விழுந்து அகிலாவை காது செவிடுங்கிறத சொல்லி மூடி மறைச்சதுக்கு மன்னிப்பு கேட்டு கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைச்சேன். இப்போ சிங்கத்தை அதோட குகையில சந்திக்கிற மாதிரி அங்கேயே தலை தீபாவளிங்கிறாளே, என்ன பண்றது, எப்படி சொல்ல போறேன், எனக்கு ஒன்றும் புரியல.
ஒண்ணும் நீங்களா குட்டையை குழப்பிக்காதீங்க. பொண்ணு போய் அங்க சேர்ந்தாள்னா அவளே தெரிஞ்சுட்டு அவளே அதை லட்சியம் பண்ணாம விட்டுடுவா.
தெய்வத்து மேல பாரத்தை போட்டுருங்கிற
வேற நாம என்ன பண்றது?
பாப்போம்.
நான் பொண்ணை கொடுக்கல, எங்க ஆத்து பொண்ணை கொடுக்கறேன். அதிகமா பேச வாயும் இல்லை, அவளுக்கு எடுத்து சொல்ல தாயும் இல்லை. ஏதோ என் சக்திக்கு தகுந்த மாதிரி நான் செஞ்சேன். உங்க அந்தஸ்துக்கும் தகுதிக்கும் நான் செஞ்சது ரொம்ப சின்ன விஷயம். உங்களுக்கு 2 பொண்ணு இருக்கா, அவளை உங்க 3வது பொண்ணா நினைச்சுக்குங்க. மருமகளா வந்தவ திருமகளா இருக்கான்னு நீங்க சொல்ற மாதிரி எங்க அகிலா நடந்துப்பா.
மாமியாரா பாக்காதிரியம்மா, அம்மாவா பாருன்னு சொல்லுங்க.
மாப்பிள்ள, நேக்கு மட்டும் வசதி இருந்தா உங்க குணத்துக்கும் சமத்துக்கும் கனகாபிஷேகமே பண்ணியிருப்பேன். காரு, வீடு, வைர மோதிரம், வாட்சின்னு இழைச்சிருப்பேன். நேக்கு அகிலா விட்டா வேற யாருதான் இருக்கா? குழந்தையா குட்டியா? மாப்பிள்ள, இத்தனை வருஷமா அவ எங்காத்திலேயே இருந்துட்டா. இனிமே உங்க நிழல்லே இருந்து, உங்க நிழலாவே இருந்து ஆலமரமா தழைச்சு இருக்கணும். அவளுக்கு ஒரு சின்ன அவ ஒரு சின்ன குழந்தையன்னா சில சமயங்கள்ல காதுல கேட்டும் கேளாம கண்டும் காணாம காதுல விழாத மாதிரி நடந்துப்பா. நீங்க கடிஞ்சுக்குங்க, தப்பு இல்லை. கடிஞ்சிட்டு கடிஞ்சுக்குங்க, அது போதும்.
இவ்வளவு ஏன், அவளை எனக்கு மனப்பூர்வமா பிடிச்சிருக்கு, செஞ்சிருந்தேன். எனக்கு கோபம் வரும். அப்ப அவ பட்டும் படாம இருந்தானா சரி, தட்டியோ அதட்டியோ கேட்க மாட்டேன். அழகா டிஃபெக்ட் இல்லாம இருக்கா, அது போதும். வீட்டுல அனுசரிக்கிறதெல்லாம் அம்மா தங்கைகள் டிபார்ட்மெண்ட்.
நாத்தனார் இருந்தா நாதி இருக்கிறதா அர்த்தம்னு அகிலா சொல்லுவா. அவ சிரிச்சு பேசுவா. மத்தவா பார்த்து சிரிக்கும்படியா வம்பு தும்பா பேச மாட்டா. பாத்துக்குங்க.
அவளை பார்த்தா ஏறுமாறா படல. நீங்க தைரியமா விட்டுட்டு கவலைப்படாம போங்க.
இது என்ன மனுஷா இல்லாத வீடா கவலைப்படுறதுக்கு?
நீ ஒண்ணும் வருத்தப்படாத வாசு. நீ வாயால சொன்னதை இவெல்லாம் காதால கேட்டு இருந்தா, நீ மனசால சொன்னதை நான் மனசால கேட்டு இருந்தேன். வயசும் போய் வாய்ஸும் போய் நான் உட்கார்ந்துருக்கேன். பகவான் இருக்கார், எல்லாம் பார்த்துப்பார். நீ ஒண்ணும் கவலைப்படாத, புறப்படு.
ரொம்ப சந்தோஷம் சார். அப்ப நான் அகிலாவை பார்த்துட்டு போயிட்டு வரேன். வரேன் சார்.
நாங்க வரோம்மா.
அகிலா, நாங்க புறப்படுறோம். சமத்தா இருக்கணும். என்ன
அண்ணா, இப்ப கூட அவகாசம் இருக்கு. அவர் தனியா தான் இருக்கார். கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு காது கேட்காதுன்னு சொல்லிடுண்ணா.
அட என்னடி நீ வம்ப விலை கொடுத்து வாங்க சொல்ற? இத அவ பெரிய விஷயமா எடுத்துப்பான்னு நேக்கு படல.
அண்ணா, எனக்கு வயத்த கலக்கிறது பயமா இருக்கு. நீ சொல்லவும் மாட்டேங்கிற. என்ன தனியா விட்டுட்டு போறியா?
ஏண்டிம்மா என்னென்னமோ பேசுற? உன்னை தனியா விடுறதுக்கும் தவிக்க விடுறதுக்குமா இவ்வளவு தூரம் தவியா தவிச்சு உன் கழுத்துல தாலி ஏற வச்சேன். ஒண்ணும் இல்லை, பேசாம இரு. நாமா போட்டு குட்டியை குழப்பிட கூடாது.
உன் கடமை முடிஞ்சுடுத்துன்னு மண்ணி சொல்றதை கேட்டுட்டு நீ நகர்ற. நான் எந்த மாதிரி நிலைமையில முள்ளு மேல நிக்கிறேன்னு புரியல. சொல்லிட. ஒரு பொய்ய சொல்லி சமாளிக்க முடியாம தவிக்கிறத விட ஒரு உண்மையை போட்டு உடைச்சுடலாம்.
பாப்போம், பகவான் விட்ட வழி.
நன்னா இருக்கு. வெண்ணெய் திரண்டு வர்றப்போ தாழிய உடைக்கிறேங்கிறல. இங்க நின்னா அவ பேசிட்டே தான் இருப்பா. ராத்திரி இவ அவரோட தனியா தானே இருக்க போறா. சாமர்த்தியமா தலையண மந்திரம் ஓதினா அவர் வழிக்கு வந்துட்டு போறார். நீங்க கிளம்புங்க.
அப்போ நாங்க புறப்படுறோம். சமத்தா இருக்கணும்.
அண்ணா, நேரா முண்டக்கண்ணியம்மன் கோயிலுக்கு போய் பாரத்தை தூக்கி அவ மேல போட்டுடும். அகிலா தனியா இருக்காமா, அவளை காப்பாத்துன்னுட்டு.
அழாதம்மா, தைரியமா இருக்கணும்.
போயிட்டு வரோம்மா.
மாமா, மாமி ரொம்ப போல்டு. பட்டாசு அடிச்சா பயப்படுறதே இல்ல.
என்னது, என்னாச்சு? ஐயோ, குழந்தைக்கு என்ன ஆச்சு? ஐயோ கண்ணா, கடவுளே. ஐயோ, ஊரே அலறின்னு இருக்கு, உடம்புல பட்டுக்காம மத்தாப்பு விட்டுன்னு இருக்கானே, பாத்தியாடா?
அத்தனை அலட்சியம்.
ஏண்டி சத்தம் காதை பிளக்கிறது? குழந்தை பயந்துட்டா காதுல வாங்கிக்காம கம்பி மத்தாப்பு கொளுத்துறியே. ஏய், காது செவிடா, கத்தாது காதுல வேலை.